இப்போ பேஷண்ட் படுத்து கிடக்காரு, அப்படி பயந்து படுத்து கிடக்காரு. அந்த நேரம் வெளியே யாரும் காலிம்பில் அமுக்குறாங்க. பயந்து யார் அது வெளியே? நான் தான் எமன், நல்ல வேலைக்கு டாக்டர் நினச்சி பயந்துட்டே அப்படின்னு இருக்காரு. சரி அவர் கூட பரவாயில்ல போல அப்படின்னு நினச்சி அப்படியே மின்னல் வேகத்தில், ஏன்னா இன்னொரு ஆள் நோய் வலி தாங்க முடியாமல் மாடியிலிருந்து கூச்சி செத்துட்டான். நர்ஸு வந்து அந்த பேஷண்ட்டு விழுந்து செத்துட்டாருங்க, கொஞ்சம் அவசரப்பட்டானே, ஏன்னா இவர் கொல்ல போகிறதுக்கு ரெடியாக இருக்காரு. ஏன்னா அன்னைக்கு ஒரு ஆள் ரொம்ப நேரமாக ஆப்ரேஷன் அறுத்துக்கிட்டே இருக்காரு. அரை மணி நேரமாக அறுக்கிறேன், வகுத்து அறுக்க முடியல, ஏ கத்தியை திருப்பி பிடியா அப்படின்னு இருக்காரு. இங்கிட்டு பிடிச்சிட்டு இருட்டில் வெறும் கைப்பிடியை பிடிச்சி அறுத்துட்டு இருக்காரு. அப்புறம் இவ்வளோ கஷ்டப்பட்டும் ஆப்ரேஷன் பண்ணியும் செத்துட்டானே, நீ ஆப்ரேஷன் இல்லைங்க போஸ்ட்மார்ட்டம் தான் எடுத்த உடனே பண்ணீங்க, நல்லா இருக்க மனுஷனுக்கு எடுத்தோடனே போஸ்ட்மார்ட்டத்தை பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம குழந்தை, நம்ம ஊரில் குழந்தை பிறந்துச்சு, ஆண் குழந்தை பிறந்துச்சுன்னா ஒரே சந்தோஷம். சாக்லேட்டை கொண்டு போய் ரெண்டு ரூபாய்க்கு கொண்டு போயிட்டு அங்கே குழந்தை பிறந்தோன்னா அவனும் சாக்லேட்டை கொண்டு போயிட்டு பெருமையாக வளர்ப்பாங்க. யாரு கணவன் மனைவி மாறி மாறி, அவன் என் மையனை எப்படி டாக்டர் ஆகணும், அந்த பிள்ளை என் மையனை எப்படி வக்கீலாக்கணும். நம்ம ஊரில் குழந்தை வரணுன்னே ஆம்பளை பெண் பிறந்துட்டேன், ஒரு கவலை இல்லை, ம் எப்படி எனக்கு கொல்லியோட ஆம்பளை பெண் பிறந்துட்டேன், யார் எடுத்தோடனே கொல்லியோடன்னு சொல்லி.